பிரதமரின் தூய்மை இந்தியா திட்டத்தில் பங்கேற்கும் விதமாக கோவையை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் காந்தியின் உருவத்தினை 10,000 சதுர அடி பரப்பளவில் செய்து கின்னஸ் சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். கோவை தாளப்பட்டியில் உள்ள தனியார் சர்வதேச பள்ளியில் நடைபெற்ற இந்த சாதனை முயற்சியில் 350க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். 60,000 தாள்களில் தாமரை மலர்கள் செய்து 10,000 சதுர அடி பரப்பளவில் காந்தியடிகள் ராட்டையில் நூல் நூற்பது போன்ற உருவத்தினை செய்துள்ளனர். இந்த கின்னஸ் சாதனைக்கு பயன்படுத்தப்பட்ட காகிதங்களின் வண்ணங்கள் இயற்கையை குறிப்பதாக அமைந்துள்ளதாகவும், இச்சாதனை முயற்சி மாணவர்களின் ஒருமைப்பாட்டையும் சாதிக்க வேண்டும் என்ற உத்வேகத்தையும் தூண்டுவதாக இருப்பதாக தெரிவித்தனர்.
காந்திஜியை மெயின் தீமாக கொண்டு வந்தது வந்து அவரோட கோட்பாடு cleanliness is next to godliness அப்படிங்கிற அந்த ஒரு பேசிஸில் தான் காந்தியை ஒரு இமேஜாக கொண்டு வரலாம்னு பிளான் பண்ணோம். அண்ட் ஆரிகாமி பண்ணினது வந்து எகைன் குழந்தைகளுக்கு ஒரு ஆக்டிவிட்டி மாதிரியும் ஆச்சு, அவங்களோட ஃபைன் மோட்டர் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய ஒரு ஆக்டிவிட்டி ஆனதுனால அதையும் இன்கார்பரேட் பண்ணி டோட்டலாக ஒரு ஆரிகாமியில் ஒரு பெரிய இது கிரியேட் பண்ணலான்னு எங்கள் பிளானில் பண்ணியிருக்கோம்.
ப்ரீகேஜிலேருந்து 9th இருக்கிற ஒரு 350 கிட்ஸ் எல்லாருமே இதை நாங்கள் இன்க்ளூட் பண்ணி தான் இந்த ஒர்க்கை நாங்கள் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 வாரம் இந்த ஒர்க்குக்காக நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 60,008 ஆரிகாமி இந்த பேப்பர் ஃபோல்டிங்கை நாங்கள் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம்.